தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கைது செய்ய வந்த போலீஸ் தலை தெறித்து ஓடிய விஜய் ரசிகர்கள், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, இன்றைய நாள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் கட்சியை சார்ந்தவர்களை கைது செய்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் வந்தபோது நாங்கள் கைதெல்லாம் ஆக மாட்டோம் என விஜய் ரசிகர்கள் தலை தெறித்து ஓடியுள்ளார்கள். இந்த காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிட்டு இருக்குங்க. முதல்ல அந்த காணொலி நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க. அரசியல் அமைப்பு என்றால் போராட்டம், கைது, சிறை இதை அனைத்தும் எதிர்கொண்டாக வேண்டும். ரசிக மனப்பான்மையோடு விஜயை பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் கைதுக்கு அஞ்சி ஓடும்போதே அவர்களின் அரசியல் தோற்று போய்விடுகிறது. நடிகரால் ரசிகர்களை மட்டுமே உருவாக்க முடியும் என்பதைத்தான் இந்த காணொளி நமக்கு உணர்த்துதுங்க. நாங்கள் கைதாக மாட்டோம் என தலை தெறித்து ஓடும் விஜய் ரசிகர்களின் இந்த செயல்பாடுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.